இந்த காட்சியை பாருங்க, நான் பயங்கரமான கோவத்தில் இருக்கேங்க.
Virginity சொன்னீங்களே,
Virginity is not the dignity, is a lack of opportunity.
virginity is not a dignity, it's lack of opportunity.
Dignity, it is a lack of opportunity. Opportunity.
Okay, அதுக்கு tamil படுத்தி சொல்லணும்னா சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாம் சார்.
சொல்லுங்க.
கன்னித்தன்மை என்பது ஒரு தகுதி அல்ல, அது வாய்ப்பு கிடைக்காததின் உச்சமே.
இது எல்லாருக்கும் பொருந்துமா?
எல்லாத்துக்கும் பொருந்தும் சார்.
உன் முற்போக்கு சிந்தனையில தீய வைக்க அவுத்து போட்டு ஆடுறவள்கிட்ட போய் உன்னுடைய மாறாப்பு விலகி இருக்கு அப்படின்னு சொன்னால் எவ்வளவு கோவம் வருமோ, அதே மாதிரி அடுத்தவன்கிட்ட கூட்டி கொடுத்து பிழைக்கிற ஒன்ன மாதிரி ஆட்கள்கிட்ட போய் டேய் உங்கள் அக்கா தங்கச்சி மாறாப்பு விலகி இருக்குடா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கு? அது விலகுனா விலகிட்டு போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான்ல, அதே மாதிரி ஆளுதான்பா இவன். இந்த வீடியோவை அனுப்பி ரொம்ப பேர் என்னை பேச சொன்னாங்க, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன சொல்கிறாரு ஒன்றுமே புரிய மாட்டேதான் அவருக்கு. நான் சிம்பிளாக சொல்கிறேங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இவருடைய அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எதுக்குன்னா கெட்டு போகிறதுக்காம். இவங்க அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே பல பேரோடைய, நான் வாயினால் சொல்லலை, அதே மாதிரி இவங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னாடியே பல பேரோட, அதை என் வாயால் சொல்ல முடியாது. இவங்க அம்மா, அம்மாவை பற்றி பேசக்கூடாது, தப்பு தப்பு தப்பு. அதனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்கள் எல்லாருமே ஒரு நேரம் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எதுக்கு? அடுத்தவனோட படுக்கிறதுக்கு. ஓப்பனாக சொல்லிடுறேன், இதை தான் அவர் சொல்ல வராரு. இதற்கு பேர் தான் முற்போக்கு சிந்தனையா. பூ நாய, நீங்களாம் வந்து தமிழ்நாட்டில் எதுக்குடா பிறந்த? நீ முற்போக்கு சிந்தனைனா வெளிநாட்டில் பிறந்திருக்கணும். தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள்லாம் நம்ம சொல்ல தேவையில்லைடா. நீ ம ஒன்னே மாதிரி கேவலமான பிறப்பு தான் இந்த மாதிரி கேவலமான எண்ணங்கள் வந்து பெண்களை பற்றி வந்து கற்பனை பண்ணுவாங்க. பெண்கள் எல்லாமே, அதுவும் பெண்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எதுக்காகனா கெட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்கிறான் இந்த வீணா போனவன். இவனுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு செருப்பு எடுத்து சாணியில் முக்கி அவன் வாயிலேயே பலார் பலார் பலார்னு அடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கருத்து சொல்லிட்டு போங்க. நான் என் வாயிலேருந்து கெட்ட வார்த்தைகள்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கட்டுப்பாடோடு பேசிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் சகோதரர் ஆவுடையப்பன் அவர்கள் செருப்பை வச்சு அடிக்காமல் சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சிட்டாரு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
இது எல்லாருக்கும் பொருந்துமா?
எல்லாத்துக்கும் பொருந்தும் சார்.
உங்க வீட்டுல சிஸ்டர் இருந்தாலும் பொருந்துமா?
கண்டிப்பா பொருந்தும் சார்.
இப்படிதான் உங்க சிஸ்டர் பேசுவீங்களா?
சார் அதுதான் நான் அதை பிற்போக்கு நினைச்சு நினைச்சிட்டு போங்கன்னு தான் சொன்னேன்.
இல்லைங்க, பிற்போக்குவாதி இல்லைங்க.
மனுஷனா பிறக்கிறது பெருசு இல்ல, ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் மனுஷனா வாழணும், அதுதான் பெருசு. அதை புரிஞ்சுக்கங்க.